இது கொள்கை இல்லை, கூமுட்டை. அது அதுவும் அழுகுன கூமுட்டை.
ஐயா, நான் சாதாரண ஆளா இருந்தேன். ஏற்கனவே உங்க ஆளுங்க என்கிட்ட மோதி என்ன கொஞ்சம் பெரிய ஆளாக்கிட்டாங்க. இப்போ நீங்களே என்கிட்ட மோதி என்ன இன்னும் பெரிய ஆளாக்கிடாதீங்க, வேண்டாம்.
What bro?
ஏன் உனக்கு இந்த வேலை?
It's very wrong bro. It's very wrong.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இங்க பார், ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
எப்படி சார் நீங்க வாங்க?
நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
பதிமூணு வருஷமா சாலை ஓரமாவே நிக்கிறியே, அப்புறம் ஏங்க நான் உன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியல? சாலை ஓரமாவே ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம், மழை காலம் வந்துருச்சு, லாரிக்காரன் சேரடிச்சிட்டு போயிடுவான்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கொஞ்சம் நடுவுல வாங்க, இப்போ பழங்காலத்திலே இருக்க வேண்டாம். இப்பெல்லாம் எட்டு வழி சாலையா ஆயிடுச்சு. கொஞ்சம் நடுவுல வந்து பர்கர் சாப்பிட்டுட்டு போங்க.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக். இது நெஞ்சு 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 டயலாக்.
உன் நண்பனை பத்தி சொல்லு. நான்
ஒண்ணு பொம்பளை பொறுக்கி, இன்னொன்னு பிட்டி படம் பாக்குற கேசு, இன்னொன்னு கேள்வி உள்ளு பாவடைய தூக்கிட்டு செருப்படி வாங்கினது.
தன் இனப்பாலகன், தன் மார்பிலே பால் குடித்தவன், தன் மடியிலே பிறந்து தவழ்ந்த மகன் இறந்து விட்டானே என்று துடித்து அழுவது தமிழ் தேசியம். ரெண்டும் ஒன்றா? என் தங்கை இசைப்பிரியா கொல்லப்பட்டு கிடந்த போது துடித்தது தமிழ் தேசியம். தூர இருந்து ரசித்தது, சிரித்தது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
கடற்கரையிலே தலைக்கு ஒரு குளிரூட்டி, காலுக்கு ஒரு குளிரூட்டி, தலைமாட்டிலே மனைவி, கால் மாட்டிலே துணைவி என்று போலி உண்ணாவிரத நாடகம் நடத்துவது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கடற்கரையிலே தலைக்கு ஒரு குளிரூட்டி, காலுக்கு ஒரு குளிரூட்டி, தலைமாட்டிலே மனைவி, கால் மாட்டிலே துணைவி என்று போலி உண்ணாவிரத நாடகம் நடத்துவது திராவிடம். ரெண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா?
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
What bro?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன்.
ஏண்டா சீமான், அல்கா நாய, தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
எவன் என் எதிரி?
எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன்.
நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த, கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த. மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொருப பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நாயே.
நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒடுங் சிறையிலிருந்து சிந்தித்து வந்தவன்.
ஈழத்துல உன் தங்கச்சிங்க கற்பழிக்கப்பட்டுட்டு இருக்கும் போது, ஏன் தலைவரே இறந்த போதே நீ ஆட்டம் தானடா போட்டுட்டு இருந்த அப்படின்னு.
It's very wrong bro, it's very wrong.
உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சவடையமான அதை போய் பண்ணுப்போ.
பகுத்தறிவு புரட்சியாளர் தந்தை பெரியார். பெரியார் உங்க கொள்கை தலைவரா அப்படின்ட்டு ஒரு கூட்டம் அவங்களா ஒரு முடிவுக்கு வந்துட்டு ஒரு கூச்சல் மேல கூச்சல் போட்டுக்கிட்டு.
ப்ரோ இது வேற ஆட்டம் ப்ரோ, இது வேற ஆட்டம் ப்ரோ, டியூட் வேற ஆட்டம் டியூட். இது நீ சாதாரண ஆளுகிட்ட நீ நான் இந்த இந்த அல்லு சில்லு இதெல்லாம் வேற எங்கேயா வச்சுக்கணும்.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்லை. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
It's very wrong bro, it's very wrong.
Periyar எங்க கொள்கை தலைவர், திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
போடும்போது நீ ஹால்ல தூக்கு போட்டுருக்கணும். நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்காங்க.
ஆளு கொண்டா நான் தான் கிடைச்சனா சின்ன போடாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு எங்க ஆட்டம்.
ஏ சீமானே, என் தளபதி கிட்ட மோதாத, ஃபர்ஸ்ட் என் ரசிகர்கிட்ட வந்து மோதிப்பாரு. புரட்சினா அப்ப தெரியும் உனக்கு. நீ கட்சியில இருந்தா நாங்க என்ன பயந்துட்டோம் நினைச்சா? ஒதுங்கி போறோம், உரசி பார்க்காத, அவ்வளவுதான். இன்னொரு வாட்டி நீ ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான். உனக்கெல்லாம் விஜய் ஈடாகாது. ஃபர்ஸ்ட் தளபதி ரசிகர்கிட்ட வந்து மோதிப்பாரு. எங்க அண்ணன் தளபதிகிட்ட. எங்க அண்ணன் தான் என் உயிர், என் உயிர் தான் எங்க அண்ணன், எப்பயும் உயிர் தான். உன் ரஸ் கட்சிக்காரன்ட்ட எவன்கிட்டயாச்சும் உயிர் எனக்கு உயிர் தருவீங்களான்னு கேட்டுப்பாரு. அப்படியே தருவாங்க. தளபதிக்கு சொல்ல இந்த பாத்துக்க, பச்சை கூட குத்திருக்கேன், பொய்க்கு இல்லை, நான் சும்மா அக்காண்டி சொல்லலை, பச்சை குத்திருக்கேன், ஏன் உயிர் கொடுக்க முடியாதா? வாடா டேய் சீமாண்டி அவனையாச்சும் பச்சை குத்த சொல்றான் அப்போ தளபதின்னு குத்திருக்கேன். ஓடா டேய், நீனா ஒரு ஆளு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது கிளம்பு கிளம்பு, அவ்வளோதான்.
இங்க வா. பின்ன என்னடா செவனேன்னு பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேன், என்ன ஆட்டோல வம்படியா கூட்டு வந்து கண்டவனையெல்லாம் விட்டு அடி வாங்கி குடுக்கறியடா.
A lion is always a lion.
ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி. நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன். அது ஒரு பிரச்சனை இல்லை.
I'm waiting.
Wait பண்றவங்க நான் நேர்ல வரேன்டா.
எப்பா அஜித், புள்ளியெல்லாம் பசியில கத்துதியா? சீக்கிரம் ஒரு நல்ல டிஜே சாங்க போட்டுடியா, நச்சுன்னு குத்தியா.